காஞ்சி நகர் உரையும் காமகோடி குருவே, காமகோடி குருவே, காமகோடி குருவே.
நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய அனுஷத்தின் அனுக்கிரகம் நிகழ்ச்சியில வேம்பும் கரும்பும் அப்படிங்கிற ஒரு தலைப்பின் கீழ் பெரியவரை கொண்டு சில சிந்தனைகளை நாம் மேற்கொள்ள இருக்கிறோம். வேம்பு வேப்ப மரம் சார்ந்தது, அதை தான் வேம்புன்னு சொல்லுவோம். வேப்ப இலை, வேப்பங்கொட்டை, வேப்பம்பூ இவைகள் எல்லாமே கசப்புத்தன்மை கொண்டது. ஆனால் அதே சமயம் உடம்புக்கு ரொம்ப நல்லது, மருந்தாக பயன்படக்கூடியது. அடுத்தது கரும்பு, மிக தித்திப்பானது. அதிலே அடிக்கரும்பு ரொம்ப ரொம்ப தித்திப்பாக இருக்கும். கடிச்சு சாப்பிட்றதுக்கு தான் சிரமமே தவிர மற்றபடி அதனுடைய சாறு நமக்கு வந்து ரொம்ப இனிப்பை தரக்கூடியது. ஆக ஒன்று கசப்பு, இன்னொன்று இனிப்பு. இந்த ரெண்டை வைத்துக்கொண்டு ஒரு செய்தி, அதைத்தான் பெரியவர் அவர்கள் வேம்பும் கரும்பும் அப்படிங்கிற ஒரு தலைப்பின் கீழ் சிந்தித்து சொல்லியிருக்கிறார். அது அவர் எப்படி சொல்றாருனாக்கா, காலத்தோடு பொருத்தி சொல்லுகிறார். காலம், இப்ப நம்ம காலத்தை வந்து எப்படி பார்க்கிறோம்? வருடம், மாதம், வாரம், நாள். அந்த நாளில் இருபத்தி நான்கு மணி நேரம், அதுல பகல் பன்னிரெண்டு மணி நேரம், இரவு பன்னிரெண்டு மணி நேரம், அப்புறம் ஒரு மணி நேரத்திற்கு அறுபது நிமிடம், ஒரு நிமிடத்திற்கு அறுபது நொடி. இப்படி நாம் காலத்துக்கு பின்னாலே அளவீடுகளை, பெயர்களை வைத்திருக்கிறோம். இதுதான் காலம். அதுலேயும் இது எல்லா நாளும் அப்படித்தான் இருக்கு. அந்த நாளுக்கு கிழமை, அப்புறம் அந்த கிழமைக்கு பின்னாலே அதற்கான மாதம், அப்புறம் அந்த மாதத்திற்கு பின்னாலே அதற்கான வருடம் அப்படின்னு சொல்லிட்டு நாம் வந்து காலத்திற்கு அடையாளங்களை உண்டாக்கி இருக்கிறோம். இந்த அடையாளங்கள்லாம் இல்லைன்னா நான் எப்பொழுது பிறந்தேன், இப்பொழுது எனக்கு என்ன வயதாகிறது, நான் எத்தனை நாட்களை கடந்திருக்கிறேன், இதெல்லாம் எதுவுமே தெரியாம போயிடும். இதையெல்லாம் உத்தேசித்துத்தான் நாம் வந்து காலத்துக்கு மிகப்பெரிய அடையாளத்தை அடையாளங்களை உண்டாக்கி வைத்திருக்கிறோம். ஆதியிலே வனத்திலே பிறந்த வாழ்ந்த ஒரு ஆதி மனிதன் வச்சுப்போமே, கல்வியறிவு இல்லாத, காட்டை விட்டு வெளியே வர தெரியாத மனிதர்களுக்கு இரவு பகல் தவிர வேறு எதுவுமே தெரியாது.
என்று பிறந்தார்கள் என்பது அவர்களுக்கு தெரியாது, என்ன கிழமை என்பது அவர்களுக்கு தெரியாது. அவர்களுக்கு தெரிந்ததெல்லாம் நாட்கள் ஓடிக்கொண்டே இருக்கிறது. நாட்கள் அப்படிங்கிறது கூட தெரியாது. இரவு வந்தால் பகல் வரும், பகல் வந்தால் இரவு வரும், மாறி மாறி வரும். அதுல ஒரு நாள் பூர்ணமா சந்திரன் வருவான், ஒரு நாள் அமாவாசை வரும். இதெல்லாம் மட்டும்தான் அவர்கள் தெரிந்து வைத்திருப்பார்கள். அப்படிப்பட்ட ஒரு நிலையிலே இருந்து இன்றைக்கு நாம் வந்து ரொம்ப நுட்பமா இப்ப நான் பேசிக்கொண்டிருக்கிற இந்த நாள், இந்த நாளின் காலை பொழுது, இன்னைக்கு கிழமை அப்படிங்கிறதெல்லாம் நாம் வந்து நம்முடைய பட்டறிவாலே, ஞானத்தாலே, காலத்தாலே நாம் உண்டாக்கி கொண்டது. இந்த கால கதி இருக்கு இல்லையா, இதைத்தான் வேம்பு கசப்பு, அதாவது வேம்பும் கரும்பும் அப்படிங்கிற ஒரு தலைப்பை ஒட்டி நமக்கு சொல்றார். எப்படி சொல்றாருனாக்கா, சூரியன் மேஷ ராசியில், அதாவது கிழக்கு திசை, அந்த கிழக்கு திசையில நேர் கிழக்கு மிக நேராக தொண்ணூறு டிகிரியில சூரியன் உதிக்கிறான். அப்படி உதிக்கிற அந்த காலம் இருக்கு இல்லையா, அவன் எங்க உதிக்கிறான் அப்படின்னு சொன்னா அன்றைக்கு மேஷம் அப்படிங்கிற ராசி, அந்த இடத்துல அந்த மேஷ ராசியில தான் அவன் வந்து அன்றைக்கு உதிக்கிறான். அப்படி மேஷ ராசியில் சூரியன் நேர்கிழக்கில் தோன்றுகின்ற நாளைத்தான் நாம் புத்தாண்டு, அதாவது புதிதாக பிறக்கிற ஆண்டு, அந்த ஆண்டினுடைய முதல் நாள் அப்படின்னு நாம் சொல்றோம். ஒரு ஆச்சரியம் என்னன்னா, அன்றைய தினம் இரவு பகல் ரெண்டும் சம அளவு. அதாவது இதுவும் பன்னிரெண்டு மணி நேரம், அதுவும் பன்னிரெண்டு மணி நேரம். அதுக்கப்புறம் சூரியன் வலப்பக்கம் இடப்பக்கம் உத்தராயணம் தட்சிணாயனம் அப்படிங்கிற முறையில நகர்ந்து செல்ல செல்ல அதற்கு ஏற்ப இந்த இரவு பகல் இருக்கு இல்லையா, இதுல ஒரு ஐந்து பத்து நிமிடங்கள் வித்தியாசம் வரலாம். ஆனாலும் அது சமமானது தான். இப்படி மேஷராசியில் சூரியன் நேர்கிழக்கில் உதிக்கின்ற நாளை புத்தாண்டு என்று சொல்லி அன்றைக்குத்தான் புத்தாண்டு அப்படிங்கிறத இயற்கையும் நமக்கு எடுத்து சொல்லுகிறது. எப்படின்னு சொன்னா, இதன் அறிகுறியாக மரங்கள் எல்லாம் இலைகளை உதிர்த்து விட்டு நிற்கும். இந்த புத்தாண்டு நாள்ல பார்த்தா இலையுதிர் காலம் மாதிரி மரங்கள் எல்லாம் நின்றுக்கும். ஆல அரச மரத்தடி பிள்ளையார், ஆலமரம் அரச மரத்தடியிலெல்லாம் பிள்ளையார் வைத்திருப்பார்கள். அந்த பிள்ளையார் மேல அந்த சூரியனுடைய கதிர் மிக நேராக படுமா.
அதற்கு பிறகு உஷ்ணம் அதிகமாக அதிகமாக அந்த மரங்கள் அப்படியே லேசா துளிர்க்க தொடங்கும். அப்படியே துளிர்க்கும். அந்த அதற்கு அந்த அது வந்து துளிர்த்த நிலையில அதற்கு பேர் என்ன தெரியுமா? துளிர்குடை. அந்த துளிர்குடைக்கு கீழே பிள்ளையார் உட்கார்ந்திருக்கார். இது காலம் உணர்த்தும் விதம் அப்படிங்கிறார். இப்ப நமக்கு கேலண்டர்ல டைரி இல்லை, எழுதி வச்சுக்கல, ஒண்ணுமே தெரியல அப்படின்னும் போது இந்த காலத்தை எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்னு சொன்னா அவர் சொல்றார், இரவு பகல் என்றைக்கு சரியாக இருக்கிறதோ, என்றைக்கு இலைகளெல்லாம் உதிர்த்து விட்ட நிலையில இருக்கிறதோ அன்றைக்கு புத்தாண்டு, அன்றைக்கு மேஷராசியில அவன் இருக்கான்னு அர்த்தம். முதல் நாள், வருஷத்தின் முதல் நாள் அதுதான் அப்படிங்கிறதுக்கு சாட்சி இலைகளெல்லாம் உதிர்த்து கிடக்கிற மரங்கள். அதற்கு பிறகு அப்படியே அந்த உஷ்ணத்திலிருந்தே, தாங்காத அந்த நேர் உஷ்ணம் இருக்கு இல்லையா, அதிலிருந்தே துளிர்கள் உருவாகி அந்த மரம் அப்படியே துளிர்க்க தொடங்கி துளிர்குடை உருவாகும். இது இதை வைத்துக்கொண்டு நாம் கண்டுபிடித்து விடலாம். அப்படி அந்த புத்தாண்டு பிறக்கும் போது நாம் என்ன செய்யறோம் அப்படின்னு சொன்னா, ஒரு பழக்கம் நம்ம கிட்ட இருக்கு. அன்றைக்கு வேப்பம்பூவை சாப்பிடணும். அந்த வேப்பம்பூ நம் உடம்புக்கு மிகப்பெரிய நன்மைகளை செய்கிறது. வயிற்றில் இருக்கக்கூடிய புழு பூச்சிகளை எல்லாம் அது அழித்து விடுகிறது. நல்ல பசியை உண்டாக்குகிறது, ஜீரண சக்தியை ஏற்படுத்துகிறது. வேற ஏதாவது உடம்புக்குள்ள நமக்கு வந்து கிருமிகள், வியாதி கிருமிகள் இருந்தால் அவைகளை எல்லாம் கொன்று அது மலம் மூத்திரத்தோடு வெளியேறி விடுகிறது. நாம் வந்து ஒரு தடுப்பூசி போட்டுக்கொள்வது போல இந்த வேப்பம்பூவை அன்றைக்கு சாப்பிடுவது என்பது. ஏன்னு சொன்னா இதற்கு பிறகு வரப்போகிற காலம் மிக உஷ்ணமான காலம், கால மாற்றம். அப்போ அளவுக்கு அதிகமான வெப்பம், அந்த வெப்பத்தை தாங்கும் சக்தி இதெல்லாம் நமக்கு உண்டாகணும். அதற்கு அடுத்து காற்று காலம், அதற்கு அடுத்து மழைக்காலம், அதற்கு அடுத்து பனிக்காலம், இப்படி அடுக்கடுக்காக கால மாற்றங்கள். அந்த கால மாற்றங்களுக்கு ஏற்ப இந்த உடல் இருக்கு இல்லையா, இது இசைந்து கொடுக்கணும். அப்ப இசைந்து கொடுக்கணும்னா இது வலிமையானதாக இருக்கணும். இது வலிமையானதாக இருக்கணும் அப்படின்னு சொன்னா வியாதி அற்றதாக இருக்கணும். அப்படி வியாதி அற்றதாக இருப்பதற்கு நம் முன்னோர்கள் கண்டுபிடித்திருக்கக்கூடிய ஒரு எளிய இயற்கை வழி இந்த வேப்பம்பூ. ரொம்ப கசப்பா இருக்குங்கிற காரணத்தினால இடையில என்ன செய்தார்கள் என்று சொன்னால் கொஞ்சம் வெல்லத்தை அதோட சேர்த்து வெற்றிலையில் வைத்து கொடுத்தார்கள்.
இதை ஒருத்தர் வீட்டுக்கு வீடு போய் எப்படி கொடுக்க முடியும்? இதை ஒரு பழக்கமாக மாற்றுவதற்கு என்ன செய்தார்கள்னா, புத்தாண்டு அன்னைக்கு தெருவிலே பஜனை பாடிக்கொண்டு வருவார்கள். ஒருத்தர் தட்டுல வெல்லம் வைத்திருப்பார், ஒருத்தர் பூ வைத்திருப்பார், ஒருத்தர் வெற்றிலை வைத்திருப்பார். அவர் வந்து மங்கள பாடல்களை பாடிக்கொண்டு வருவார். தெருவில் வசிக்கிறவர்கள் அவர்கள் காலில் விழுந்து வணங்கிவிட்டு ஒருத்தர்கிட்ட இருக்கிற வெற்றிலையை வாங்கி கொண்டு, அப்புறம் வெல்லத்தை வாங்கி கொண்டு, அதற்கப்புறம் வேப்பம்பூவை வாங்கி கொண்டு சென்று அதை நாம் சாப்பிட்றது. அப்போ ஊருக்கெல்லாம் விநியோகம் பண்ண மாதிரி ஆச்சு, அவர் சர்வீஸ் பண்ண மாதிரி ஆச்சு. ஊருக்குள்ள எந்த வியாதியும் வராமல் தடுத்து நிறுத்தியது போலவும் ஆயிற்று. அதனால புத்தாண்டு அன்று வேப்பம்பூ வெல்லம் வழங்குவது அப்படிங்கிற ஒரு பண்பாடு இப்படித்தான் உருவானது. இது மிக நல்லது அப்படின்னு சொல்லிட்டு இது காலத்தின் அடையாளம் அப்படின்னு சொல்ல வர்ற பெரியவர் இப்ப அடுத்து என்ன சொல்றாருன்னா, இதனுடைய முடிவு அப்படியே இந்த சர்க்கிள், முதல்ல கோடை காலம் சொன்னேன், அதுக்கப்புறம் காற்று காலம், அதுக்கப்புறம் மழைக்காலம், அதுக்கப்புறம் பனிக்காலம், அதற்கு பிறகு எல்லாம் கடந்து திரும்பவும் நாம் என்ன பண்றோம், தை மாசம், தை பிறந்தால் வழி பிறக்கும்னு சொல்றோம் இல்லையா? அப்போ பயிர்களெல்லாம் அப்படியே தழைத்து வரப்புகளை மூடிக்கொண்டிருக்கும். அந்த வரப்பை அறுவடை செய்த நிலையிலே வரப்பு நமக்கு தெரியும், வரப்பா நடந்து போக முடியும். அதனாலதான் தை பிறந்தது, வரப்புகளில் கதிர்களை அறுவடை செய்ய போக மீண்டும் வரப்பு தெரிந்து அந்த வழி தெரிந்தது, அந்த வழியில நாம நடக்க முடிந்ததுன்னு ஒரு பொருள். இன்னொன்று, விளைந்த அந்த பொருட்கள் விற்பனைக்கு போய் அதனால பணம் வந்தது. அடுத்த அந்த அடுத்த அந்த மூன்று மாத காலம் இருக்கு இல்லையா, இந்த காலகட்டங்களில் நிறைய திருமணம் போன்ற சம்பவங்கள் இவைகளெல்லாம் நிகழ்த்துவதற்கு தோது, கையில பணம் இருக்கு, காலம் இருக்கு, வந்தது. இந்த பொங்கல் வேலை இருக்கு இல்லையா, அதுலதான் இது நடக்கிறது. இந்த பொங்கல் அப்படிங்கிறது இனிப்பான ஒன்று. இந்த பொங்கலோடு கரும்பையும் சேர்த்து நாம் சாப்பிடுகிறோம். பாருங்களேன், மேஷராசியில சூரியன் வந்த பொழுது கசப்பிலே தொடங்கினது நம்முடைய அந்த வருடம். அது தை மாதத்தில பொங்கல் கரும்பு என்று இனிப்பிலே வந்து முடிகிறது அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்றார், கசப்பை ஜீரணித்தால் எப்பொழுதுமே இனிப்பாகிவிடும். வாழ்க்கையையும் இப்படித்தான், முதல்ல கஷ்டப்பட்டு உழைக்கிறோம், அதற்கு பிறகு அதற்கான பயன் கிடைக்கும் பொழுது அந்த பயன் நமக்கு இன்பத்தை தருவதாக இருக்கிறது. ஆக எப்பொழுதும் முதலில் கசப்பு பிறகு இனிப்பு அப்படிங்கிற இந்த அடுக்கு இருக்கு இல்லையா, இதுதான் சரியானது. இதை காலகதியே நமக்கு உணர்த்துகிறது. இந்த காலகதிக்குள்ளே இப்படிப்பட்ட பழக்க வழக்கங்களை வகுத்து தந்த நம்ம முன்னோர்கள் எவ்வளவு தீர்க்கதரிசிகள், எத்தனை பெரிய அறிவாளிகள்.
மறைமுகமாக எவ்வளவு விஷயத்தை அவர்கள் இதற்குள்ளே பதுக்கி வைத்திருக்கிறார்கள். அதை பிளந்து பார்த்து யோசிக்கும் பொழுது நமக்கு வந்து எவ்வளவு சிலிர்ப்பாக இருக்கிறது. எவ்வளவு பெரிய கால ஞானிகள் நம்முடைய முன்னோர்கள் அப்படிங்கிற ஒரு பெரிய எண்ணம் ஏற்படுகிறது அல்லவா? இதைத்தான் வேம்பும் கரும்பும் அப்படிங்கிற ஒரு தலைப்பின் கீழே பெரியவர் அவர்கள் ரொம்ப அழகாக விளக்கி இருக்கிறார். கேட்கும்போது நமக்கு ரொம்ப ரொம்ப பரவசமா இருக்கு இல்லையா? நம்ம இனிமே பொங்கலையும் புத்தாண்டையும் நாம் இனிமே காலகதியோடு சேர்த்து சிந்திப்போம். வேப்பம்பு வெல்லத்தை விட்டுற மாட்டோம், அதே போல கரும்பு பொங்கலையும் விட்டுற மாட்டோம். அது மறைமுகமாக கஷ்டப்பட்டா தாண்டா சந்தோஷமா இருக்க முடியுங்கிற ஒரு தத்துவத்தை சொல்லுவதையும் நாம் மறக்க மாட்டோம் இல்லையா? தொடர்ந்து சிந்திப்போம்.
காஞ்சி நகர் உரையும் காமகோடி குருவே காமகோடி குருவே காமகோடி குருவே.